கிராண்ட் ஒரு ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு இந்த பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செக்குடு பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது வந்து உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம பர்பிளில் வந்து நிறைய பீசஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த டைமும் பாருங்கள், உங்களுக்கு நம்பர் ஆஃப் சாரீ கொண்டு வந்திருக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டிங்காக போயிட்டுருக்கு. பர்பிள் கலர் நிறைய பீஸ் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் யூனிஃபார்ம் சாரீ வேணும்னாலும் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் தாங்க. வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸு செட்டிநாடு காட்டனில் உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வர்றதே வந்து ரொம்ப ரேர் தானுங்க. Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நாம் நியூ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரியில் வந்து உங்களுக்கு செக்குடு பேட்டர்ன் வச்ச ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சூப்பரான ஒரு ஆஃபர் ரேட்டில் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சாய் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செட்டிநாடு காட்டன் சாரி தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கிராண்ட் ஒரு ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்கு இந்த பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த செக்குடு பேட்டர்ன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இது வந்து உங்களுக்கு டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் வச்சு வந்திருக்கு. நல்ல ஒரு க்ரீன் கலரில் டார்க் ராணி பிங்க் கலரில் கொண்டு வந்திருக்கோங்க. காட்டன் சாரியில் வந்து உங்களுக்கு 100 கவுண்ட் சாரீ. நல்ல வந்து ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு, மேரேஜ்க்கு இது மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த ஜரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டியான ஜரியில் வந்து மேக் பண்ணியிருக்கோங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு சூப்பரான ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு பார்டர் வச்சு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா வந்து க்ரீனில் வந்து டார்க் ராணி பிங்க் கலரில் கொடுத்துருக்கோங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனோடு வந்திருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன் சாரீ. உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்குது. சாரியோட பல்லு போர்ஷன் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் சாரியோட பல்லு போர்ஷன்ஸ். இந்த மாதிரி உங்களுக்கு லைன் வச்சு வந்திருக்குங்க. சாரீ வந்து உங்களுக்கு 6.5 மீட்டர் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சேம் ரன்னிங் ப்ளவுஸு, ரன்னிங் இதுலேயே உங்களுக்கு ப்ளவுஸ் வருதுங்க. இது வந்து ப்ளவுஸு. உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்து சேம் இந்த ஜரியெல்லாம் வச்சு உங்களுக்கு ஸ்லீவுக்கு வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கலாம். சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 6.5 மீட்டர் வரும் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரியோட ரேட்டு 650 மட்டும்தாங்க. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரௌனு, சாக்லேட் ப்ரௌன் மாதிரி ஒரு கலரில் உங்களுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷனோட வந்திருக்குங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி ஜரிங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு, ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் வியர் பண்ண ரொம்ப ஒரு ஆப்டான கலெக்ஷன்ஸ். கோவிலுக்கு அதுக்கெல்லாம் வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸுங்க வியர் பண்ண. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 650 மட்டும்தாங்க வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸு. செட்டிநாடு காட்டனில் உங்களுக்கு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் வர்றதே வந்து ரொம்ப ரேர் தானுங்க. நம்மளே வந்து செட்டிநாடு காட்டன் சாரியில் நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸில் போட்டிருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் வித் ப்ளவுஸ் கலெக்ஷனோடு போட்டிருக்கு. ஸோ யாருமே வந்து கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. நம்ம ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா new collections with blouse collections. 100 count cotton சாரீங்க இது. இது வந்து சாரியோட பல்லு போர்ஷன். உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸில் ப்ளவுஸு உங்களுக்கு இதே மாதிரி ரன்னிங் ப்ளவுஸில் வந்திருக்குங்க. நான் கட்டியிருக்கிற இந்த சாரீ பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரியில் ஜரி செக்குடு கலெக்ஷன்ஸுங்க. இது வந்து நம்ம Sai Tex available இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் 100 கவுண்ட் காட்டன் சாரீ. இதில் வந்து உங்களுக்கு டபுள் சைடுமே வந்து கான்ட்ராஸ்ட் கலர் பார்டரில் வச்சு வந்திருக்கும். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 599 மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கலர்ஸ் நிறைய இருக்குங்க. உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணும். இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற பர்பிள் கலர் காம்பினேஷன். நம்ம இப்போ ரீசெண்டாகவே எந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த பர்பிள் கலரில் மட்டும் நான் வந்து எக்ஸ்ட்ரா பீஸ் ஒரு 20 பீஸ் 30 பீஸ் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டுருக்கோங்க. மற்ற கலரை விட அந்த மாதிரி ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கிற கலர் இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனோடு கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப ரேர் கலர் காம்பினேஷனுங்க. Purple with blue colour combinations சூப்பராக இருக்குது. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 650ங்க வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பியூர் காட்டன் சாரீங்க. 100 கவுண்ட் சாரீ. இது கவுண்டிங் பார்த்தீங்கன்னா 100 கவுண்டில் வந்திருக்கு. உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லுமே வந்திருக்குங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரன்னிங் மெட்டீரியல்லையே உங்களுக்கு ப்ளவுஸுமே இருக்குது. இதுதான் உங்களுக்கு blouse with blouse collections. 6.5 metre இருக்குங்க. இந்த பர்பிளில் பார்த்தீங்கன்னா நிறைய நம்ம வந்து ஒவ்வொரு டைமுமே பார்த்தீங்கன்னா நம்ம பர்பிளில் வந்து நிறைய பீசஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த டைமும் பாருங்கள் உங்களுக்கு நம்பர் ஆஃப் சாரீ கொண்டு வந்திருக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப டிமாண்டிங்காக போயிட்டுருக்கு. பர்பிள் கலர் நிறைய பீஸ் கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் யூனிஃபார்ம் சாரீ வேணும்னாலும் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கலர் பாருங்கள், சூப்பரான ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு ப்ளூ கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. இந்த கலர் பாருங்கள், ரொம்ப ஒரு அட்டகாசமான கலருங்க. மெரூன் கலர் நிறைய ஒரு ரேர் கலரும் கூட. இந்த கலர் வந்து இந்த கலர்ஸில் வந்து நம்மளுக்கு சாரீ கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டங்க. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலர் காம்பினேஷனில் இந்த மெரூன் கலர்லாம் நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டார்க் கலர் கிடைக்கும் போது எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதுக்குன்னு நீங்கள் தேடும் போது இந்த மாதிரி மெரூன் கலர்லாம் மெரூன் கலர்லாம் ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப ரேர் கலருங்க. உங்களுக்கு முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரன்னிங் ப்ளவுஸ். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சிம்பிளாக ஒரு ஆரி ஒர்க் அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆரி ஒர்க் அந்த மாதிரிலாம் பண்ணி நீங்கள் வந்து ப்ளூ கலரில் காம்பினேஷனில் நீங்கள் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி ரெஃபர் வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா சுங்குடி காட்டன் சாரியில் வேக்ஸ் கலெக்ஷன்ஸுங்க. இது க்ளவுட் வேக்ஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க. சூப்பரான ஒரு 120 கவுண்ட் சாரீங்க. நல்ல ஒரு பியூர் காட்டன் சாரீ. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு வியர் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸு. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 699 மட்டும்தாங்க. இந்த வீடியோ நம்ம வந்து நம்ம Sai Tex-இல் போட்டிருக்கோம். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், போய் பாருங்கள். க்ளவுட் வேக்ஸ் கலெக்ஷன்ஸ். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸுங்க. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சூப்பரான மெட்டீரியலுங்க. உங்களுக்கு வியர் பண்ண அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரு ஆரஞ்சு கலருங்க. ஆரஞ்சு கலராக அந்த மாதிரி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலர். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கலருங்க. உங்களுக்கு அதிலே பார்த்தீங்கன்னா இந்த பாந்தினி டிசைனும் வச்சு கொண்டு வந்திருக்கோம். க்ளவுட் வேக்ஸ் பிரிண்ட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு பாடி போர்ஷன் ஃபுல்லுமே இப்படி இருக்கும். கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரிக்கிற மாதிரியான ஒரு கலருங்க. நல்ல ஒரு dark colours, green, pink, red அந்த மாதிரி ஒரு கலரில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு இதுக்கெல்லாம் ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 699 மட்டும்தாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நல்ல ஒரு ராமா க்ரீனில் உங்களுக்கு பிங்க் கலர் காம்பினேஷனில் வந்திருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கலர் ஷேடோடு கொண்டு வந்திருக்கோம். லைட் கலர் கூட கிடச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். செட்டிநாடு காட்டனில் உங்களுக்கு டார்க் கலர்ஸ் கிடைக்கிறது தான் ரொம்ப ரேர் கலர். ஏன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொடி அதிகமாக போட்டு இந்த கலர்ஸ் ஃபினிஷிங்ஸ் கொண்டு வருவோம். அதனால் நீங்கள் வந்து இது இப்போ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷன்ஸில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம Sai Tex-இல் போட்டிருந்த வீடியோவில் பெஸ்ட் கமெண்ட்க்கு வந்து 2 பேர் வந்து செலக்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ வந்து அந்த வீடியோவோட பெஸ்ட் கமெண்ட் பண்ணவங்களுக்கு வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம யார் யாருன்ட்டு கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ண போகிறோம். யார் வின் பண்ணியிருக்காங்கன்னு தொடர்ந்து நீங்கள் நம்ம சேனலை பார்த்துட்டே இருங்க. யார் இப்போவும் நீங்கள் வந்து அந்த வீடியோவுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா நெக்ஸ்ட் வீடியோவில் தான் நம்ம அனௌன்ஸ் பண்ண போகிறோங்க. அந்த வீடியோவில் நீங்கள் போயிட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது என்னன்றது எல்லாமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோலையும் நீங்கள் வந்து இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பர்பிள்லேயே வந்து ஒரு டபுள் கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு டார்க் பிங்க்கில் உங்களுக்கு ப்ளூவில் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. நம்ம லாஸ்ட் டைம் பார்த்தோம் அந்த பர்பிள் கலரு. இது பாருங்கள், உங்களுக்கு டார்க் ஷேடு வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மைல்டு டிஃப்ரென்ஸ் வருங்க. இந்த கலர் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, பர்பிளில் ப்ளூ கலர். இதுவுமே வந்து உங்களுக்கு பிங்க் ப்ளூ பார்டர் வச்சு உள்ளே வந்து பிங்க் கலர் லைட் டிஃப்ரெண்ட்டில் வருது. நீங்கள் வந்து எந்த சாரீ வேணுமோ கரெக்டான ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவும் வந்து உங்களுக்கு சேம் அதே பர்பிளில் மைல்டு டிஃப்ரென்ஸ் வச்சு வந்திருக்குங்க. இன்றைக்கி நாம் இந்த செட்டிநாடு காட்டன் சாரீ தாங்க பார்த்தோம். இது வந்து நியூ கலெக்ஷன்ஸ் நம்ம Sai Tex கொண்டு வந்திருந்தோம். வீடியோவில் எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வெரைட்டியில் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.